கனெக்ட் பண்ணுறியாக்கா? சீலையை மட்டும் காட்டுங்க. இந்தாப்பா வேணுப்பா.
அஞ்சு ஆறு ஜீரோ.
கீழே கூட பிடிச்சிக்கோங்க. பிடிச்சா இல்லை, அப்படி கையை கீழே வச்சுக்கோங்க.
நாலு ஆறு நோ டபுள் சிக்ஸ்.
தூ கையை தூக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு.
எழுநூத்தொம்பது ரூபா அறுபது காசு. மூவாயிரத்தி முந்நூறு.
மூவாயிரத்தி முந்நூறு. டோட்டலாக
அறநூற்றி இருபதுக்கா?
ம்
அறநூற்றி இருபது ரூபா போடுங்க.
ஆறுநூற்றி இருபத்தொன்று.
தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி
தொள்ளாயிரத்தி இருபது.
தௌசண்ட்.
கேஷ் தான் கேட்குறாரு.
கம்மியாக தான் இருக்குது.
உங்கள் ஃபோன் வேணுமாக்கா? சார்ஜர் இருக்குதா?
ஏய், எங்கள் பிள்ளைக்கு ஒரு ஃபோன் பண்ணு. டேய். ம். கொண்டா.
இந்தாக்கா போய் பேசிட்டு வாக்கான்னு கொடுக்க.
குடி.
ஹாய் மேம், நிறையா சாரீ கலெக்ஷன்ஸ் காட்ட போகிறேன். இந்த சாரியுடைய ரேட்டெல்லாம் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து லைவ் போட போகிறோம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ லைவ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வேணுன்ற கலெக்ஷன்ஸ் வந்து உங்களால் செலக்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். இங்கிலீஷா என்ன பண்ணுறது? எப்படி பண்ணுறது? பேசிட்டிங்களா?
ம்.
ம்.
ஜோதிபா இல்ல யாரு?
சாரி காட்டுக்கோ.
ம்.
காட்டுக்கோ, இல்லைன்னா ரேக்கை காட்டுக்கோ.
வாங்கினா எல்லாத்தையும் அப்படியே எடுத்துட்டு போலாமா?
ம். வந்துருச்சு.
உங்கள் ஃபோனு காமிச்சிருக்கோம்.
ம்.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நாங்கள் வந்து லைவ் போடுறோம். ஏன்னா நிறைய ஹோல்சேல் ஆர்டர்ஸ் இருந்ததுனால எங்களால் வந்து லைவ் வந்து கரெக்டாக வந்து என்னால் ப்ராப்பராக வந்து பண்ண முடியல. இனிமேல் வந்து லைவ் வந்து கரெக்டாக வரும். எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளியோட இந்த லைவ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி காட்டுற சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரேட் சொல்ல மாட்டேன். எந்த சாரீக்குமே வந்து ரேட் சொல்ல மாட்டேன். ரேட் வந்து சாரீ காட்டுற கடைசியாக வந்து சொல்கிறேன். எல்லாருமே சாரியுடைய ரேட் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள். அதில் கரெக்டாக கெஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து கிவ் அவே ஆஃபருமே இருக்குது. ஓகேவா? லைவ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி வந்து நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து காட்ட போகிறோம். ஸோ லைவ் வந்து பொறுமையாக எல்லாருமே தயவு செஞ்சு பாருங்கள். அப்போ தான் வந்து சாரீ வந்து நிறையா சாரீ இருக்குது. இந்த லைவ்ல வந்து நம்ம நிறையா சாரீ கொண்டு வந்திருக்கோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கே பார்த்தீங்கன்னா இந்த லைவ்ல நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். நிறையா சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ லைவ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சாரியுடைய ரேட் வந்து நீங்கள் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள். சாரியுடைய புட்டா டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரில் இருக்குது. உங்களுக்கு க்ரீன் கலரில் முந்தி அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியுடைய கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலர், மாம்பழ எல்லோ கலர், க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ. இந்த சாரீ வந்து நான் வந்து ஒரு ஒரு ஐநூறு சாரிக்கு மேலே இது வந்து நான் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் வந்து உங்களுக்கு முடிச்சிட்டேன். பேலன்ஸ் இருக்க சாரீ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் லைவ்லேயே காட்ட போகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட் மூவிங் சாரீ தான் நம்ம வந்து இந்த லைவ்ல வந்து கொண்டு வந்திருக்கோம். நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ லைவ் வந்து கடைசி வரைக்கும் எல்லாருமே பொறுமையாக பாருங்கள். இந்த கலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலருங்க. அதனால ஒரு சூப்பரான நாகப்பழம் கலர் வித் ஒரு நல்ல ஒரு மயில் கழுத்து கலரோட இந்த லைவ் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்க்குற சாரீ வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். சாரியோடைய ப்ரைஸ் வந்து நீங்கள் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள். கமெண்ட்ல வந்து இந்த சாரியுடைய ரேட் வந்து இதுவாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கரெக்டாக யார் ரேட் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிவ் அவே ஆஃபருமே உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ஒரு ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து ஷாப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டூர் மாதிரி போட போகிறோம். ஓகேவா? சாரி லைவ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். Sorry for the disturbance. Hi Palaniswami Anna, hi Palaniswami அக்கா. Actually hi, sorry for the disturbance. இன்னைக்கு வந்து நிறைய பார்சல் வந்து போட வேண்டி இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால தான் வந்து ஃபோன் வந்து அட்டன் பண்ண வேண்டியதாக போச்சு. இன்றைக்கி காட்டுற எந்த சாரீக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரேட் நான் சொல்ல மாட்டேன். ரேட் வந்து நீங்கள் தான் வந்து கெஸ் பண்ணி சொல்ல போகிறீங்க. நீங்கள் என்ன ரேட் சொல்கிறீங்களோ அந்த ரேட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்தால், நாங்கள் சொல்கிற ரேட்டும் நீங்கள் சொல்கிற ரேட்டும் கரெக்டாக இ சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிஃப்ட் கிவ் அவே ஆஃபர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸும் வரப்போகுது. ஸோ லைவ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து லைக் பண்ணி எங்களை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நாங்கள் வந்து நிறைய கலெக்ஷன்ஸுமே காட்ட முடியும். எங்கள் ச எங்கள் ஷாப் வந்து ஆக்சுவலி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை பெருமாக்கொண்டம்பட்டி இருக்குது இல்லைங்களா, V P S silks private limited, அதுதான் எங்கள் ஷாப்புடைய நேம். நீங்கள் ஷாப்புக்கு டைரெக்டாக வரணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக டைரெக்டாகவே வரலாம். எல்லா எல்லா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒரு ரெண்டு கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்ல முடியாது, நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய விதமான சாரீஸ் இருக்குது. நீங்கள் போ ஃபேப்ரிக்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. சா not only sari, sari மட்டும்தான் அவைலபிள் இருக்குது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. சாரீ மாதிரியே நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. சாரீஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு all self, soft silk, tissue silk, cotton, plain cotton, printed cotton, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா லைட் பிரிண்ட் காட்டன், மல்மல் காட்டன்னு நிறையா வெரைட்டி ஆஃப் சாரீஸ் இருக்குது. ஸோ பாலும் பழமும் சாரீலேருந்து அந்த காலத்து பாலும் பழமும் சாரீ ஆகட்டும், இல்லை கா சில்க் காட்டன் சாரீ ஆகட்டும், கோட்டா காட்டன் சாரீ ஆகட்டும், நிறையா சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது மேம்.
ஓகேவா? அதனால் எல்லாருமே வந்து லைவ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இல்லை நான் டேரெக்டாக ஷாப்புக்கு வரேன் அப்படின்னா தாராளமாகவே வாங்க. எல்லாத்துக்குமே நான் வந்து சூப்பராக வந்து வெல்கமும் சொல்லிக்கிறேன். ஒரு லைவ் வந்து நம்ம வந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு அழகான நிறைய கலெக்ஷன்ஸ் ஷாப் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லைவில் வந்து நம்ம ஒரு டூர் மாதிரி போட போகிறோங்க. அதனால் லைவ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நான் வந்து நிறையா உங்களுக்கு கலெக்ஷன்ஸுமே கொண்டு வரேன். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, ஹாய் பழனிசாமி மேம், இவங்களுக்கு வந்து நான் வந்து ஹாய் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாரீ வந்து நான் ஒன் பை ஒன்னாக காட்ட போகிறேங்க. சாரியுடைய பார்த்துட்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். ரேட் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற ரேட் கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு எல்லாத்துக்குமே கிவ் அவே ஆஃபர்ஸுமே இருக்குங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு ஆஃபர்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிவ் அவேவில் வந்து நான் தரப்போகிறேன். ஸோ லைவ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், இந்த ரேட்டாக இருக்கும் இந்த சாரீ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற ரேட் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிவ் அவேல கிஃப்ட்ஸுமே தரப்போகிறேங்க. ஓகேவா? இப்போ வந்து லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆமாம், நவுந்துக்கோங்க, பேய் பிடிச்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து saree number one two three அப்படின்னு போயிடலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் காட்ட போகிறேன். ஒரு ரெண்டு சாரீ கலெக்ஷன்ஸ் அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து ஷாப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாரீ கலெக்ஷன் வந்து காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான நாகப்பழ கலருங்க. ஒரு சூப்பரான நாகப்பழ கலருக்கு உங்களுக்கு மயில் கிரீன் கலர்ல வந்து சாரியுடைய முந்தி அண்ட் டிசைன். அக்கா சாரி மட்டும் ஜூம் பண்ணி காட்டுக்கா. ஃபர்ஸ்ட் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகப்பழ கலர்ல காப்பர் சரியில கொடுத்துருக்காங்கங்க. எல்லா சாரிலையுமே உங்களுக்கு டேசல்ஸ் அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த சாரியுமே உங்களுக்கு பிளைன் சாரீ கிடையாது, எல்லாமே டேசல்ஸ் அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. பிளவுஸ்மே வித் பிளவுஸோட கொடுத்துருவாங்க. சாரியுடைய ப்ரைஸ் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்க. கெஸ் பண்ணி சொல்றீங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து கிவ் அவே ஆஃபர்ஸ் இருக்கு. நிறைய கிஃப்ட்ஸும் நாங்கள் தரப்போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் லைவ் வந்து கடைசி வரைக்குமே பாருங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பழம் கலர் வித் ஒரு மயில் கிரீன் கலர். நெக்ஸ்ட் பார்க்குற சாரீ கலர் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெரூன் வித் கிரீனுங்க. சாரியில வந்து உங்களுக்கு ஒரு கிராஸ் டிசைன்ல ஃப்ளவர் மோட்டிவ் போட்டு கொடுத்துருக்காங்கங்க. சாரியுடைய பார்டர் ஒர்க் முந்தி ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரியுடைய பிளவுஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. எல்லா சாரியுமே உங்களுக்கு வித் பிளவுஸ் மாடல்ல வருங்க. சாரியுடைய ரேட் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பர்பஸ் சாரி. நம்ம கிட்ட ஒர்க் பண்றவங்களாகட்டும், இல்லை நம்ம யாருக்காவது சாரி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் தரலாம். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான டிஷ்யூ காட்டன் சாரீங்க. நல்ல ஒரு நைஸான சில்க்குங்க, சாஃப்ட் சில்க்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மெட்டீரியல். நெக்ஸ்ட் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான எல்லோ கலர் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனுங்க.
அதை எடுத்து அன்னைக்கு அண்ணன்.
எங்க வைக்கும்?
ஒரு சூப்பரான yellow with green colour combination.
அங்கே அந்த box மேலேயே வைங்க.
சாரியுடைய ரேட் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள். கெஸ் பண்ணி சொல்கிறீங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு கிவ் அவே ஆஃபர்ஸ்லாம் நிறைய கிஃப்ட்ஸும் தரப்போகிறோம். ஓகேவா? இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான yellow with green colour combination. Next நம்ம பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஷ் கலருங்க. ஒரு light pastel ash colour saree. Ash colour சாரிக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மெரூன் கலரில் உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸோட இந்த சாரீ கொடுத்துருக்கோங்க. சாரியுடைய ரேட் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். கெஸ் பண்ணி சொல்கிறீங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிவ் அவே ஆஃபர்ஸில் கிஃப்ட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிங்க் வித் க்ரீன் கலர் சாரீங்க. சாரியுடைய ரேட் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்க. இந்த சாரிக்கு எதுக்குமே நான் வந்து ரேட் சொல்ல மாட்டேன். ரேட் வந்து நீங்கள் தான் கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. ஒரு சூப்பர்வான சாரீ கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த லைவ் நம்ம பார்க்க போகிற எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சாரீ, காப்பர் சாரி வீவிங்கில் இருக்குங்க. சாரியுடைய ரேட் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சாரியுடைய கிஃப்ட் கிவ் அவே ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்கள் வின் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான பிஸ்கட் கலருங்க. நல்லா ஒரு நைஸான கலருங்க. இந்த கலர்லாம் வந்து ஒரு லைட் பேஸ்டல் ஷேடு. இந்த ஷேடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் பல்லு அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பாதாம் கிரீன் கலர் சாரீ. இந்த கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலரில் சாரியுடைய டிசைன் வீவிங் ஜரி வீவிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சாரியுடைய ரேட் கெஸ் the rate கண்டிப்பாக சொல்கிறேன். சாரியுடைய ரேட் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பீச் கலர் சாரீ. பீச் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணி சொல்லுங்கள். எந்த ரேட் இருக்கும், இந்த ரேட் வந்து இந்த சாரீ இருக்கும் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் எந்த ரேட் சொல்கிறீங்களோ, கரெக்டாக யார் ரேட் சொல்கிறீங்களோ எங்கள் எல்லாத்துக்குமே கிவ் அவே ஆஃபர்ஸில் கிஃப்ட்ஸ் இருக்குங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான ஒரு பேஸ்டல் லைட் ஒரு ஆஃப் ஒயிட் கலருங்க. சூப்பர்வான ஒரு ஆஃப் ஒயிட் கலர் சாரீ. சாரீக்கு வந்து மெரூன் கலரில் உங்களுக்கு முந்தி அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஆஃப் ஒயிட் கலரில் ஆஃப் ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ. இதோடைய பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்கங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான பிகா க்ரீன் கலர் சாரீ. ஒரு அழகான பிகா க்ரீன் கலர் சாரீக்கு உங்களுக்கு பிங்க் கலரில் முந்தி அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு navy blue colour saree. Navy blue colour சாரீலேயே உங்களுக்கு சின்ன சின்னதாக உங்களுக்கு பூ டிசைன் போட்டு காப்பர் சாரி வீவிங்கில் புட்டா டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்கங்க. சாரியில் வந்து உங்களுக்கு பிங்க் கலரில் முந்தி அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியுடைய ரேட் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை பேர் கெஸ் பண்ணி சொல்கிறீங்களோ, ரேட் கரெக்டாக இருந்துச்சுன்னா நான் சொல்கிற ரேட்டும் நீங்கள் சொல்கிற ரேட்டும் சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா கிவ் அவே ஆஃபர்ஸில் கிஃப்ட்ஸும் வரப்போகுது. இந்த தீபாவளியை எல்லாருமே ஹாப்பி தீபாவளியாகவே கொண்டாடிடலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் வித் மெரூன் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு ஜரி வீவிங்கோட டிசைன்ஸ் வருங்க. சாரியுடைய ரேட் வந்து நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள், எந்த ரேட்டாக இருக்கும், எந்த ரேட் இந்த சாரீக்கு வந்து கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள். இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒரு red colour combination, maroon colour combination. Next நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான mustard colour, mustard colour with ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு இப்போ பார்க்குற சாரியுடைய ரேட் அந்த மஸ்டர்ட் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் இருக்க சாரீங்க. ஒரு செம்மையான கலருங்க இந்த சாரீ. சாரீ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு அழகான ஒரு கலருங்க, சூப்பர் கலர். இந்த சாரீ உண்மையாலுமே ஒரு அழகான சூப்பர் கலருங்க. பேசிட்டு இருக்கோம். மஸ்டர்ட் கலர் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி வீவிங்கில் புட்டா டிசைன்ஸ் போட்டு வருங்க. இந்த சாரியுடைய ரேட்டை கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லைட் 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 ஒரு blue colour, blue with green சொல்லலாங்க. செம்மையான ஒரு லேஸ்ட் ஒரு ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் சாரீ, ஒரு ஸ்கை ப்ளூ ஷேடுங்க. சாரியுடைய முந்தைய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தி எங்கள் பாப்பா கேட்டாங்கல்ல ஒரு டைமு, எங்கள் பாப்பாட்ட சொல்லுங்க. நீங்கள் தானே சொல்லுங்க பாப்பா கேட்டாங்க.
அதான் சொல்லி பார்த்துட்டு இருக்குது.
ம் ம்
பழனிசாமிங்கிறது அவங்க தான்.
ஆர்டர் சாரிக்கா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். சாரியுடைய ப்ரைஸ் என்னன்னு கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர். சாரியுடைய ரேட் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா மயில் கலர் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான ஒரு டிஃப்ரெண்ட் கலருங்க. இந்த கலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர், நல்ல ஒரு அரக்கு கலர் சொல்லலாம். அரக்கு கலர் சொல்ல முடியாது, இது என்னக்கா நாகப்பழ கலர் சொல்லலாம். ஒரு சூப்பர்வான நாகப்பழ கலர் சாரீங்க. நாகப்பழ கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு செம்மையான க்ரீன் கலர் முந்தி ப்ளவுஸோடு கொடுத்துருக்காங்க. சாரியுடைய ரேட் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நான் லைவ் ஃபுல்லாகவே வந்து சொல்கிறேன். சாரியுடைய ரேட் வந்து கண்டிப்பாக எல்லாருமே கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற ரேட்டும் நாங்கள் சொல்கிற ரேட்டும் ஒன்றா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு Give away ஆஃபரில் உங்களுக்கு கிஃப்ட்ஸுமே இருக்குங்க.
What is the rate?
ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரேக்குக்கு போயிடலாம். ஒவ்வொரு ரேக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம லைவ்ல வந்து காட்ட போகிற ஒவ்வொரு நாங்கள் வந்து ஸ்டார்டிங் ஆஃப் ரேக், இந்த ரேக்லேருந்து இந்த ரேஞ்ச் வந்து ஸ்டார்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே காரை காமிச்சிட்டு இருக்கிறேன்.
முடிஞ்சதுக்கப்புறம்
என்னென்ன ரேக்கில் வந்து என்னென்ன சாரீஸ் வந்து நாங்கள் வந்து வச்சுருக்கோம் அந்த மாதிரி சொல்லி நம்ம வந்து இப்போ பார்த்துடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஷாப்புக்குள்ளார வந்ததுமே சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு இதுக்கு எந்திரிச்சுக்கிறேன். நான் என்ட்ரன்ஸ் காட்டுதான் நான் காட்டுறேன் பாருங்க. எல்லாத்தையும் யார் யாருக்கு தெரியுமா அவங்களெல்லாம் பாருங்கள், வீடியோ எடுக்க போகிறேன்.
காயத்ரி தான் ஃபஸ்ட்டு. ஆக்சுவலி நம்ம ஷாப்போட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதாங்க. ஷாப்போடைய என்ட்ரன்ஸ் வந்து இதுதான். வெளியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாரீ செக்கிங் ஏரியா, சாரியுடைய செக்கிங் ஏரியா வந்து நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க.
ம்
வந்து
அது தூக்கி போடுங்க, போடுங்க, கொஞ்சம் ரீட்டைல்ல போட்டுக்கலாம்.
ஆ ஷாப்போட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இதுதான் ஷாப்போடைய என்ட்ரன்ஸு. ஷாப்புடைய என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஷா ஷாப்புடைய ஸ்டார்டிங். இதுலேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து சாரீ கலெக்ஷன். Not ஒரு ஒரு டிசைன் ரெண்டு டிசைன் கிடையாது. சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்தி சாரி ரூம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஷாப் தான். எல்லா விதமான சாரீ கலெக்ஷன்ஸும் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து செமி சில்கில் ஆரம்பித்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பை ஒன் பை ஒன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டாங்க ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே இருக்கும். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேக் தான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஆஃப் ரேக் வந்து பார்த்தீங்கன்னா செமி சில்க்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஷாப்புடைய ஸ்டார்டிங் கலெக்ஷன்ஸ் வந்து ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஹலோ வாங்க,
என்னாச்சு? என்ன பண்ணணும்?
தா இதை பிடிக்கணும், அவ்வளோதான். டேப் மட்டும் என் கையில் கொடுத்துருங்க.
டேப் வேணும்.
ஆமாம், நீங்கள் யாருக்கு அதுக்குள்ள க்ளோஸ் பண்ணுறோம்?
நானும் க்ளோஸ் பண்ணேன்.
ம் ஃபஸ்ட்டு நம்ம கடை ஆ என்னோட சேர்த்து காட்டுக்கா. நம்ம கடை உள்ளார வந்ததுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா செமி சில்க் சாரீ. சாரியுடைய எல்லா ரேக்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டோட அட்டாச்சாகி இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான். இதான் இளம்பிள்ளையோட சிக்னேச்சர் ஆஃப் சாரின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான சாரீ கலெக்ஷன் தான். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி சில்க் சாரீ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதாக எம்போஸ் டிசைன், சாரீ ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைனோட சேர்த்து உங்களுக்கு வந்து பார்டருமே வந்துடும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பர்பஸ். நிறையா பேர் வந்து கிஃப்ட் பர்பஸ் இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் வச்சு தரோம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல, அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வந்து எடுப்பாங்க. இதில் வந்து கலர்ஸ் வந்து நிறைய அவைலபிள் இருக்குது. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர் ரெண்டு கலர்னு சொல்ல முடியாது. நீங்கள் இதில் வந்து ரெண்டாயிரம் பீஸ் ஆயிரம் பீஸ் கேட்டாலுமே எங்களால் வந்து இதெல்லாம் யூ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் வந்து உங்களுக்கு தர முடியும். அந்த அளவுக்கு ஒரு யூனிக் கல யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. இப்போ பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வாடாமல்லி கலர், ஒரு செம்மையான வாடாமல்லி கலருக்கு உங்களுக்கு ஒரு சின்ன சின்னதாக உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பூ டிசைன் போட்டு உங்களுக்கு பார்டரிங் ஒர்க்குமே போட்டு கொடுத்துருக்கோம். சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ காட்டுற சாரிக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ரேட் சொல்லிடுறேங்க. இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி சில்க் சாரீ. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. எல்லா கலெக்ஷன்ஸ்லையுமே நான் வந்து ஒரு அஞ்சு பீஸ் மூணு பீஸ் அந்த மாதிரி காட்டுறேன். இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வித் ஒரு நல்ல ஒரு செம்மையான பார்டரிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த சாரீ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் பர்பஸ், நீங்கள் மேரேஜுக்காகட்டும் இல்லை தீபாவளிக்கு கிஃப்ட் பண்ணுற பர்பஸ்க்காகட்டும் எல்லாத்துக்குமே இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அழகான சாரீ கலெக்ஷன்ஸுங்க. சாரியில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிங்க்கு வித்து ஒரு ஆஷ் கலர் மாதிரி உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரிலையுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக முந்தி அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பதா ஸ்டார்டிங்காக கண்டிப்பாக கிடையாது, நானூறுலேருந்தே ஸ்டார்டிங். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூவா எம்போ நானூறுரூவா செமி சில்க் சாரீங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு நிறைய கலர் வந்து இதில் வந்து நம்ம அவைலபிள் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பேஸ்டல் கலரில் கோல்டன் சரி ஒர்க்கில் வருங்க. நிறையா பேர் காப்பர் வந்து வேணான்றவங்கெல்லாம் தாராளமாக கோல்டு சரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செமி சில்க் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வருங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் ஒவ்வொரு சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு ஜரி ஒர்க்கு, ஒவ்வொரு வீவிங் அந்த மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குற சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ஷனுங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி பார்க்கலான்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான காப்பர் சரி வீவிங்கில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே ஒரே கலர் வர மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுநூறு ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஒரு சூப்பரான குபேர சாரி டிஷ்யூ சில்க் சாரீ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக டிஷ்யூ சில்க் சாரீ. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நீட்டாக உங்களுக்கு சின்ன சின்னதாக எம்ப்ராய்டிங் பண்ண மாதிரி ஒரு சாஃப்ட் சில்க் மெட்டீரியலில் வேணும்னா இந்த சாரியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியுடைய ரேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் அறுநூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அறுநூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். சாரீ கலர் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு பேஸ்டல் கலர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதாக இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் டிசைனில் வந்து உங்களுக்கு வீவிங் போட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது light print cotton saree. Light print cotton தான், ஆனால் இதுலேயே வந்து ஆயில் பிரிண்ட்டுமே நம்ம வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். சாரியுடைய மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் காட்டன் மெட்டீரியல். சாரியுடைய வீவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஜரியில் உங்களுக்கு வந்து தே சாரி டபுள் கலரில் வந்து உங்களுக்கு வியூ ஆகுங்க. இதில் வந்து உங்களுக்கு சின்ன பார்டர் கான்செப்டில் கொடுத்துருக்கோம். இந்த சாரியுடைய ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் அறுநூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. ஒரு சூப்பரான எல்லோ கலரில் லீஃப் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இது எல்லோ கலர் கிடையாது, ஆக்சுவலி இது வந்து கோல்டன் கலருங்க. சூப்பரான கோல்டன் கலரில் உங்களுக்கு எம்ப்ரா சாரி Printed plus oil print அந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் டிசைன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரிண்ட் டிசைனில் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பார்டர் ட்ரெஸ் எனக்கு கொடுத்துருக்கோம். இது மட்டும் கிடையாது, இந்த ரேக் ஃபர்ஸ்ட் ரேக்லேயே நமக்கு வந்து இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாது. நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா இதாங்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீ. சூப்பரான ஒரு குபேர சில்க் சாரீங்க. சாரியுடைய பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கும். சாரியுடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலரில் இருக்குங்க. நிறைய கலர் வந்து இருக்குங்க, ஒரு ரெண்டு கலர் கிடையாது. இந்த மாதிரி பல்லாக்கு டிசைன் சாரி எல்லாம் நிறைய ஷாப்பில் வந்து எயிட் ஃபிஃப்டிக்கெல்லாம் சேல் பண்ணுறாங்க. பட் நம்ம ஷாப்பில் ஹோல்சேல் ரேட்டுன்றனால உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஆறுநூறு ரூபாய்க்கு இந்த சாரீ எல்லாம் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒரு சாரீ ரெண்டு சாரின்னு கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கலர்ஸுமே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எந்த கலர் எத்தனை பீஸ் கேட்டாலுமே தாராளமாக வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ஆர்டர்ஸ் எல்லாம் தாராளமாக welcome பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு ஒரு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிலாம் கூட நமக்கு வந்து பட்டு சாரீ கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தாங்க இந்த சாரீ. இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ரிச் லுக்காக இருக்குன்னு பார்த்தீங்களா. ஒரு பட்டு சாரீ கூட தோற்று போயிடும். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா semi silk saree but double ஷேடுங்க. Border வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான கோட்டஞ்சி டிசைன் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான், அதிகமாக கூட கிடையாது. இதில் நீங்கள் எந்த சாரீ செலக்ட் பண்ணி எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஐநூற்றி ஐம்பது போடுப்பா, ஜஸ்ட் ஒரு ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் வித் ஒரு ஒரு நல்ல ஒரு சூப்பர்வான blue colour combination saree. Saree பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு அழகான சாரீ. இந்த சாரியுடைய ரேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இன்னைக்கு ஒரு ரேக் மட்டும்தான் காட்ட போகிறேன். நாளையிலேருந்து லைவ் போட்டோன்னா ஒவ்வொரு ரேக்காக இந்த கலர் இந்த கலர்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த டிசைன்ஸ் எல்லாம் இருக்குன்னு நம்ம ஷாப் ஃபுல்லாகவே வந்து நம்ம பார்த்தலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிலேயே இந்த மாடல் ஒன்றுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க்குன்னு சொல்லுவாங்கங்க. சூப்பரான மீனா ஒர்க் சாரீ. சாரியோடைய டிசைன் பார்த்தீங்கன்னாவே தெரியும். சாரீ ஃபுல்லாகவே பிளைன், பட் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக முந்தி அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கங்க. இதுலேயே நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு copper and silver zari. Copper ஜரியில் மட்டுமே காமிச்சிட்டு இருந்த சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் வித் சில்வர் ஜரியில் உங்களுக்கு சூப்பரான ஒரு கோல்டன் கலர் கலந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் காட்டிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான ரெட் வித் ப்ளூ கலருங்க. சூப்பர்வான ஒரு அரக்கு கலர் வித் ப்ளூ கலருங்க. அந்த காம்பினேஷன்ல தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க. இதோட ரேட்டு நெக்ஸ்ட் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் எந்த ஷாப்லேயுமே கிடைக்கவே கிடைக்காது. இதெல்லாம் நியூ லான்ச்டு சாரீ, சூப்பர்வான சாரீ கலெக்ஷன்ஸ். உண்மையாலுமே ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்ல ஒரு நீட்டான லுக் இருக்குங்க. இந்த சாரீக்கெல்லாம் கட்டும் போதே சரி நீட்டான லுக் வரும். சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் மோட்டிவ் செல்ஃப் கலரில் தாங்க வரும். சாரீ முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபில் தான் வரும். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. இந்த மாதிரி க்ரீன் கலர், இந்த மாதிரி கிரே கலர், அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயலட்டு, மெரூன் இந்த மாதிரி நிறைய காம்பினேஷனில் இருக்குது. நிறைய கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் யாருக்காவது ஏதாவது கலர்ஸ் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த லைவ் வந்து இப்போ பார்க்குற ஷாப் டூர் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ட்ராக் வந்து முடிச்சாச்சு. நாளையிலேருந்து நம்ம கண்டினியூவாகவே லைவ் போட்டுடலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் ட்ராக்ல வந்து நம்ம நெக்ஸ்ட் ட்ராக் வந்து நாளைக்கு மார்னிங் வந்து பார்க்கலாம். இப்போ காட்டின சாரீ கலெக்ஷன்ஸில் கலர்ஸ் ஏதாவது வேணும் இல்லை ரேட் ஏதாவது வேணும் அப்படின்னா தாராளமாக கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் லைவ் பார்த்த எல்லாத்துக்குமே thank you so much, thank you so much for வாட்சிங். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுடைய சே எங்களுடைய சாரீ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் இந்த இந்த சாரீ கலெக்ஷனால பயனடையணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.